அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஏண்டா இன்னைக்கு வந்து காலையில் சூப்பரான தோசையும் சிக்கன் கிரேவியும் பண்ணியிருக்கேன்டாம்மா. நெக்ஸ்ட் வந்து அக்காவுக்கு வந்து பன்னீர் வறுவல் பண்ணி கொடுத்தாந்துச்சிட்டேன். எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு அக்கா கொடுத்தாந்துச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் செஞ்சு வறுவல் பண்ணியிருக்கேன். உனக்கு வந்து சிக்கன் சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான்டா நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். மதியத்துக்கும் வந்து சாதம் ரசம் இதே சிக்கன் கிரேவி தான். மதிய சாதமும் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம தோட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னா லக்டாக் மஞ்சள் வந்து போன வருஷம் வச்சது ஒரு குட்டி கிழங்கு தான் வச்சேன். சரி இந்த வருஷம் வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் லக்டாக் மஞ்சள் கொட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ தைப்பட்டத்தில் நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து கிழங்கு நடவு பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். செம்மண்ணில் வச்சா வந்து நிறைய கிழங்குகள் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. அதை தான் நான் இந்த வாட்டி ட்ரை பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து எப்பயுமே வந்து மஞ்சளுக்கு வந்து நம்ம தண்ணி அதிகமாக விடக்கூடாது. ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லாத மாதிரி இருக்கணும். அப்படி வச்சா தான் கிழங்கு நிறையா உருவாகும். அப்படி இல்லை நம்ம தண்ணி நிறையா வச்சிட்டோம் அப்படின்னா நீர்க்கிழங்குகள் மாதிரி நிறையா தேவையில்லாத கிழங்குகள் உருவாகிடும். அதை நம்ம பயன்படுத்த முடியாது. சரிங்களா? ஒரு குட்டி கிழங்கு தான் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் வந்து நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கிராமுக்கு வந்து மஞ்சள் ரெடியாக இருக்குது. ஒரு நிஜமாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு குட்டி பீஸ் வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். அவங்க நேம் சொல்லலாமா என்னன்னு தெரில. பாபு ஆர்கானிக் கார்டனில் தான் வந்து பார்த்துட்டு அந்த பிரதர்கிட்ட தான் கேட்டு வாங்கியிருந்தேன். அவங்களும் சூப்பராக கொரியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டில் அழகாக வச்சு வளர்த்து எடுத்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிஜமாகவே நான் வந்து மஞ்சள் வச்சு அறுவடை பண்ணேனான்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அதே மண் கலவையில் அப்படியே வைக்கும்போது அதுக்கான சத்து பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி சாணி எருவையுமே வந்து இதோட மிக்ஸ் பண்ணி மறுபடியுமே நடவு பண்ணியிருக்கேன். லைட்டாக துளுத்து வந்திருக்கு பாருங்கள். அதை தான் வச்சு மறுபடியும் நடவு பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் வந்து நம்ம வைக்கிறோம் தைப்பட்டத்தில். நம்ம அடுத்த பட்டத்தில் வந்து நம்ம அழகாக அதையுமே பிரித்து எடுத்தோன்னா ரெண்டு வச்சுருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து அடுத்த வாட்டி அரை கிலோலேருந்து ஒரு கிலோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாட்டி வந்து வச்சது இதுதான். இங்கே பாருங்கள், போன வாட்டி அவங்க கொடுத்த அஞ்சு கிழங்கு இதுதான். இதில் வச்சு தான் நான் இவ்வளோ கிழங்குகள் எடுத்திருக்கேன். உண்மையிலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உடைக்கும் போதே வந்து மஞ்சளோட வாசனை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. லக்டாக் மஞ்சள் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முகத்தில் இருக்கிற கரும் புள்ளிகளை வந்து அழகாக போக்கி நேச்சுரலாகவே க்ளோவிங்காக முகத்தை வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கண்ட கண்ட கெமிக்கல்ஸ்லாம் வாங்கி பயன்படுத்துகிறத விட நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் நமக்காகட்டும் இந்த மாதிரி ஆர்கானிக்கான மஞ்சள் நம்ம தோட்டத்திலே நம்ம விளைய வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து பவுடர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி விடும்பொழுது ஸ்கின்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதெல்லாம் விளைவிக்கிறதுக்கு கூட கெமிக்கல்லாம் கலக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன். அதுக்கு ஏன் நம்ம இடம் கொடுக்கறது? நம்ம வீட்டு தோட்டத்திலேயே ஒரு ரெண்டு குட்டி டப்பாவில் நம்ம போட்டு வச்சாலே போதும், நம்ம வீட்டு தேவைக்கான கிழங்குகள் நமக்கு கிடச்சிடுது. அப்படி இருக்கும்பொழுது இதை விட நமக்கு என்ன தேவைப்படும் சொல்லுங்கள் பார்க்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு. இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து இவ்வளோ கம்மியான ஹீல்டு எடுத்திருக்கேன். ஏன்னா கம்மியான ஹீல்டுனா நான் பதிவு பண்ணது ஒன் ஒரே ஒரு செடி கிழங்கு தான். அப்போ ஹீல்டுங்கிறது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும். இவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நிஜமாகவே பூமிக்கு கீழே தங்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நிஜமாக நீங்களுமே வந்து இந்த மாதிரி கிழங்குகள் வச்சு அதை ஹார்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ் உங்களுக்குமே இருக்கும். சூப்பராக இருக்கும். அப்படியே போய் திங்கட்கிழமை காலையில் என்னென்ன ஸ்நாக்ஸும் லஞ்ச் பாக்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கலாம். நான் ரெண்டு நாள் வீடியோ வந்து ஒன்றா மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. காலையில் வந்து சேமியா தான் பண்ணியிருந்தேன் எப்பயும் போல். சேமியா வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு ரெசிபிக்கு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து தீவனம் வச்ச கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஏதாவது கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினச்சேன். அது ஆர்கானிக்காகவும் இருக்கணும், நம்மளே வந்து கேர் பண்ணி செஞ்சு கொடுத்ததாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தீவன கொழுக்கட்டை பண்ணது. வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Sumi green life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கொடுங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். உடனுக்குடன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்டன் வீடியோஸும் கிச்சன் வீடியோஸும் பார்க்கலாம். Thank you.